கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரிய ஊராட்சி சின்ன தக்கேப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பத்தொன்பதாம் ஆண்டு மாபெரும் இறதுவிடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது இறுதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த இறதுகளுக்கு இருசக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்களை முன்னிட்டு ஏறுவிடும் மற்றும் கன்றுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரிய கோட்டப்பள்ளி ஊராட்சி சின்ன தக்கேப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு பத்தொன்பதாம் ஆண்டு மாபெரும் ஏறுதவிடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் கிருஷ்ணகிரி தர்மபுரி வேலூர் திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது இறுதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த இறது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து இறுதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு இறுதுகளாக அவிழ்த்துவிடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த ஏரது உரிமையாளருக்கு இருசக்கர வாகனம் மற்றும் பல்வேறு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது இறது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கு மக்கள் மத்தியில் இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த ஏறது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கழித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சின்ன தக்கே பள்ளி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க